சைவ நாயன்மார்களான அப்பரும் சுந்தரும் பாடிய வைப்பு தலங்களில் இதுவும் ஒன்று. ஆனால் பல்லாண்டு காலம் ஆன்மீக புகழ் பரப்பிய இந்த புராதன கோயில் கடல் சீற்றத்தால் சிதறுண்டு பெரும் பகுதி கடலில் மூழ்கி போய்விட்டது என்றாலும் தெய்வ அனுகிரகத்தால் கருவறையில் மூலவர் மற்றும் எதிரில் நந்தி பலிபீடம் மட்டும் கோயிலின் எஞ்சிய சுவடுகளாய் கம்பீரம் குறையாமல் கடலில் கரையாமல் இன்று வரை இருக்கிறது. அத்துடன் கடந்த 2013 இக்கோயில் சிலைகளை எடுத்து அருகிலுள்ள நந்தவனத்தில் புதிய ஆலயம் எழுப்பி வழிபட்டு வருகிறார்கள். பழமை புதுமை இரண்டு கோயில்களையும் ஒரு சேர தரிசிக்கலாம் வாங்க.